Hi friends, this is Sari Cinemabuz அப்டேட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்காங்க. ரஜினி சார் இப்போ மிட் நைட் அப்போ அப்போலோ ஹாஸ்பிட்டல் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால அவர் வந்து மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னாக்கா அனுமதிக்கப்பட்டிருக்காரு. சென்னையில் இருக்கக்கூடிய அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸில் தான் வந்து அவர் அட்மிட் பண்ணியிருக்காங்க. விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஜஸ்ட் ஒரு நார்மல் ப்ரொசீஜர் தான், நார்மல் ஒரு மெடிக்கல் செக்கப் தான், ஒரு ட்ரீட்மெண்ட்காக தான் அவர் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வந்துன்னு இருக்கு. ரொம்ப காட்டுத்தீ போல வைரலாக போயின்னு இருக்கு. விடிஞ்சு தூங்கி எழுந்து பார்த்தாக்கா ரஜினி சாருடைய இந்த உடல்நிலை பார்த்தீங்கன்னாக்கா அது குறித்து வரக்கூடிய அப்டேட்ஸ் தான் வந்து இருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து நலன் விசாரிச்சிருக்கதா சொல்லிருக்காங்க. ஃபோன் கால் மூலியமாக ரஜினி சார் கிட்ட வந்து பேசியிருக்காங்க. அதே போல அவர் வந்து ஒரு ட்வீட்டும் போட்டிருக்காரு, ரஜினி சார் நல்லபடியாக குணமடைந்து வரணும் அப்படின்ற மாரி அவர் வந்து கருத்தில் கொண்டு அந்த ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. சரி, என்ன பிரச்சனை, எதனால இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஷூட்டிங் ஸ்பாட்ல, அதாவது கூலி படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல விசாகப்பட்டினத்துல அவர் வந்து ஒரு மழை காட்சியில வந்து அவர் நடிச்சிருக்காரு. அந்த இடத்துல லைட்டா அவருக்கு வந்து காஃப் வந்திருக்கு. ஸோ அந்த இருமல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே பார்த்தீங்கன்னாக்கா அந்த இரும்பி இரும்பி நம்ம வயிறுலாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே சில நேரத்தில் அப்படியே புண்ணாயிடு தெரியுமா, இரும்பு இரும்பியே புண்ணாயிடுவாங்க. அந்த மாதிரி ரஜினி சாருக்கு லைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா அடி வயிற்றுல லைட்டாக கொஞ்சம் புண்ணா இருக்கிறதாக தகவல் வருது. அது உண்மையான்றது தெரியல, அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். ரஜினி சாரோடைய பிஆர்ஓ ரியாஸ் அகமது அவர் இந்த நேரத்தில் ரொம்ப ஆக்டிவாக செயல்பட்டு விஷயம் என்னன்றதை ப்ரெஸ்ஸுக்கும் சொல்லணும், மீடியாவுக்கும் சொல்லணும், குறிப்பாக ரசிகர் எல்லாருக்குமே அவர் வந்து சொல்லணும். ஆனால் அவர் ஏன் இவ்வளோ நேரம் அமைதியாக இருக்கிறார்? அவர் சைட்லேருந்து வந்து ஒரு டீப்பான ஒரு விளக்கமான ஒரு ப்ரெஸ் மீட்டோ வேற எந்த ஒரு அறிக்கையும் இன்னும் வரல. அப்போலோ ஹாஸ்பிட்டல்லேருந்து இது வரைக்கும் எந்த விதமான அஃபிஷியலான அறிக்கையும் இது வரைக்கும் வரல இந்த செகண்ட் வரைக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் இது வந்து ஒரு மெடிக்கல் ப்ரொசீஜர் தான் அப்படின்ற மாதிரி, எலக்டிவ் ப்ரொசீஜர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அது அப்படின்னாக்கா முன்னாடியே திட்டமிட்டு அதை ப்ரீ பிளான் பண்ணி இந்த டைம்ல இது செய்யணும், இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், இந்த மாதிரி மெடிக்கல் ப்ரொசீஜர்ஸ்லாம் இந்த இடத்துல எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி முன்கூட்டியே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே தீர்மானம் பண்ணி தான் வந்து அவங்க வந்து ஜாயின் பண்ணிருக்காரு ரஜினி சார் ஹாஸ்பிட்டலில். ஸோ அவரோட அட்மிட் பண்ணிருக்கிறது இந்த விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா காட்டு தீ போல எங்கே பார்த்தாலும் பரவின்னு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஹோப்ஃபுல்லி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே, கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக தான் இருக்கு. ஸோ எதுவும் பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் ஒரு நார்மல் ப்ரொசீஜர், நார்மல் ஒரு மெடிக்கல் செக்அப் மாதிரி தான் இது இருக்கு.